ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
என்றைக்குமே ஒரு இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா அந்த ஏரியாவோட விலை வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணுறதை தாண்டி ஆல்ரெடி ஒரு இடம் சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க அண்ட் உள்ள பிளாட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம வாங்கும்போது அதுக்கான பெனிஃபிட்ஸும் ரொம்ப நிறைய இருக்குது.
அப்படி நாங்கள் வந்திருக்க இடம் தான் Arun Excello temple green. இந்த நூற்றி நாற்பது ஏக்கர் டவுன்ஷிப்குள்ள கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட ரெசிடென்ட்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பிளாட்ஸ் இருக்குது, ஃப்ளாட்ஸ் இருக்குது, டவுன் ஹவுசஸ் இருக்குது அண்ட் நிறைய இண்டிவிஜுவல் வில்லாஸும் இருக்குது.
இந்த Arun Excello temple green ஏன் ஒரு வேல்யூபிளான அசெட்டாக இருக்கும்னா, டென் இயர்ஸ் முன்னாடி வரைக்கும், அதாவது இந்த டவுன்ஷிப் இங்கே வரதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வெறும் இரநூத்தி எழுபது ரூபா தான். ஆனால் இப்போ after ten years two thousand seven hundred வரைக்கும் ஸ்கொயர் ஃபீட் விலை போயிட்டு இருக்கு. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நீங்கள் இங்கே பிளாட் புக் பண்ணலாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறீங்கன்னா அஷூர்ட் ரிட்டர்ன்ஸ் கேரண்டீடாக இருக்கும்.
இதனால தான் அருண் எக்ஸெல்லோவை எல்லாரும் கிங் ஆஃப் ஒரகடம்னு சொல்கிறாங்க.
ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், சவுத் ஏஷியாவுடைய பெரிய ஆட்டோமொபைல் ஹப் ஒரகடம்ல தான் இருக்குது. ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலே ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் இங்கே தான் இருக்காங்க. இதனால என்ஆர்ஐஸும் நிறைய பேர் இங்கே நிறைய இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. And hundred plus global multinational கம்பெனிஸும் இருக்குது. இது எல்லாத்தோட பெரிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே இங்கேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல தான் இருக்குது. சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல், இபி ஆஃபீஸ்னு எல்லாமே இருக்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே எவ்வளோ மழை புயல்னு வந்தாலும் இந்த இடத்துல தண்ணி ஸ்டாக்னேட் ஆகி நிற்காதுங்க.
அண்ட் மக்களே, உங்களுக்கு ஃப்ளைட் போகிறது தெரியுதா? ஏன்னா அப்கமிங் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இங்கே பக்கத்துலேயே வரப்போகுதான். ஸோ நீங்களும் இந்த Arun Excello டெம்பிள் கிரீனை வந்து பாருங்க. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்குறோம். Do check it out. Bye.